போகிறோம்னா நடராஜர் சிலை உருவான கதையை பார்க்கலாம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். நடராஜர் சிலை உருவான கதை என்னன்னா, சோழ மன்னன் ஒருத்தர் சிவபெருமான் நடனத்தை பற்றி ரொம்ப நாளாக கேள்விப்பட்டிருந்திருக்காரு. அந்த காட்சியை சிலையாக வடிவமைக்கணும்னு ரொம்ப நாளாக எண்ணிட்டு இருந்திருக்காரு. அதற்காக தன்னோட நாட்டில் இருக்க சிறந்த சிற்பிகளை பூராவும் தேர்ந்தெடுத்து அவங்க கிட்ட நடராஜர் சிலையை செய்யும்படி சொன்னாங்க. அவங்களும் நல்ல நாளாக பார்த்து வேலையை செய்ய ஆரம்பிச்சாங்க. சிலைக்கான அச்சம் வார்த்து உலக கலவையை அதில் கொட்டுனாங்க. ஆனால் சிலை சரியாக வரவே இல்லை. பலமுறை முயற்சி செஞ்சும் இதே நிலை தான் நீடிச்சுது. அவங்க உடனே மன்னர்கிட்ட போய் தன்னுடைய இயலாமையை சொன்னாங்க. மன்னருக்கு உடனே கோபம் வந்து, என்ன செய்வீங்களோ தெரியாது, சிலை உடனே செய்யணும், அதுவும் இன்று மாலைக்குள் சிலை வராட்டி உங்கள் எல்லாத்தையும் கொன்று விடுவேன் என்று அரசன் எச்சரித்து விட்டு போயிட்டார். அவங்க எவ்வளோ செஞ்சும் அந்த சிலையை செய்யவே முடியல. தங்களோட வாழ்நாளில் இறுதி கட்டத்தை நம்ம நெருங்கிட்டோம்னு பயந்து போயிருந்த நிலையில் ஒரு முதியவரும் ஒரு மூதாட்டியும் அங்கே இருந்த இடத்துக்கு வந்தாங்க. அப்போது சிற்பிகள் 5 வகையான உலோகங்களை கொதிக்க வச்சுட்டு இருந்தாங்க. அதை பார்த்த அந்த பெரியவர்கள் அதை சாப்பிட்றதுன்னு நினச்சிக்கிட்டு, எங்களுக்கு பசிக்குது, அதை நீங்கள் கொடுப்பீங்களா அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. எரிச்சலில் இருந்த சிற்பிகள், குடிங்க குடிங்க, நிறையா குடிங்க, நாங்கள் சாக போகிறோம், போகும்போது உங்களுக்கு தானம் பண்ண புண்ணியம் செஞ்சுட்டு போகிறோம்னு சொன்னாங்க. அவங்க பொம்பளை உலோக கலவையை எடுத்து அவங்க கிட்ட கொடுத்தாங்க. பெரியவர்கள் அதை குடிச்சதும் நடராஜ மூர்த்தியாகவும் சிவகாமி அம்மையாகவும் சிலை வடிவில் காட்சியளிச்சு இருக்காங்க. தங்களோட உயிரை காக்க வந்தது சிவனும் பார்வதி தான் சொல்லிட்டு சிற்பிகள் ஆனந்த கண்ணீர் வடிச்சாங்க. சிலை அமைச்ச வரலாற்றை மன்னனுக்கு எடுத்து சொன்னாங்க. மன்னரும் இறைவனுடைய திருவருளை பார்த்து சிதம்பரத்தில் கோவில் கட்டி பிரதிஷ்டம் செஞ்சாங்க. அந்நிய படையெடுப்பின் போது கோயில் சிலை புறம் நொறுக்கப்பட்டது. அபூர்வமான நடராஜர் சிலை மட்டும் எதுவுமே ஆகக்கூடாதுன்னு சொல்லி தில்லைவாழ் அந்தணர்களும் 1008 மனாதிபர்களும் சிலையை எடுத்துக்கொண்டு ஊர் ஊரா சென்றார்கள். கடைசியாக மலையாள தேசத்துக்கு எடுத்துச் சென்று ஒரு ஆலமர பொந்தில் ஒளிச்சு வச்சாங்க. இதனால அந்த ஊருக்கு ஆலப்புழைன்னு பேர் வந்திருக்கு. அந்நியர்கள் சென்றதும் அந்த சிலையை அந்த ஊர்ல இருந்து அம்பலத்துக்கு கொண்டு போய், அதாவது கோயிலுக்கு கொண்டு போய் பூஜை செஞ்சாங்க. அந்த இடத்துக்கு அம்பலப்புழைன்னு பேர் வச்சாங்க. இப்படி பல சிரமங்களை கடந்து தான் நடராஜருடைய சிலை உருவாகியிருக்குன்னு புராணங்கள் சொல்லுது.